Sundar C இயக்கத்தில் aranmanai 4 release ஆகியிருக்கு. சுந்தர் சி கிட்ட ஒரு நேர்மை இருக்கும். ரொம்பலாம் வந்து இன்டலெக்சுவலாக காமிச்சிக்காமல் இயல்பை தான் செய்கிற விஷயங்களை எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் பேசியிருப்பார். சமீபத்தில் விகடன் பேட்டி கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். காரணம் என்னென்னா, எந்த உயிர் தோழி பாட்டுக்கு வந்து நான் அவர் என்னெல்லாம் பண்ணாருன்றது கொஞ்சம் வெளிப்படையாகவே சொல்லுவார். நான் எப்பயுமே சொல்கிறது உண்டு, மூளை இல்லாதவன் கூட இருப்பான், ஆனால் சில அது ஓப்பனாக சொல்ல முடியாது, அது இல்லாத இருக்க மாட்டான். ஸோ அவனை தேட்டருக்கு வரான்னா அவனை திருப்திப்படுத்துகிற மாதிரியான விஷயங்களை செஞ்சாலே படம் ஓரளவுக்கு வெற்றி பெற்றுடும். அது மொக்கையாக இருந்தாலும் இப்போ தெலுங்கு இண்டஸ்ட்ரி அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதை கொஞ்சம் வெளிப்படையாக சொல்கிறதுக்கு இங்கே யாருக்கும் தைரியம் கிடையாது. நான் சுந்தர் சி அதை கரெக்டாக சொன்னார். இந்த கிளாமர் வச்சு இந்த பாட்டை வந்து நான் ஒப்பேத்துருவேன் அப்படின்னாரு. அது ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலி. அதே மாதிரி சுந்தர் சி இன்னொன்று சொன்னார், எனக்கு விமர்சனங்களை பற்றி நான் கவலைப்படுறதில்ல, ஏன்னா விமர்சனங்கள் நான் மண்டையில் ஏற்றிக்கிட்டேன்னா என்னால் செயல்படவே முடியாது. ஏன்னா ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிட்டு போவான், எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செஞ்சுட்டு போவான் அப்படின்ற அந்த நேர்மை எனக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம். ரைட், aranmanai 1 2 3 அப்படின்னு பேய் ஜானரில், அதாவது காஞ்சனா எப்படி வந்து வெற்றிகளை வசூலை வாரி கூச்சுதோ அந்த மாதிரியான ஒரு பேய் ஜானரை கையில் எடுத்துக்கிட்டு ஒரு 1 2 3 பண்ணிட்டு வந்தார். இப்போ அதை நாலாவது பண்ணியிருக்காரு. இது எந்த அளவுக்கு இருக்குது, ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம். அதற்கு முன்பாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். So stay tuned with us. பேய் படங்களுக்குன்னு ஒரு ஃபார்மேட் இருக்குது. அதாவது 4 பேர் வந்து கிளம்புவாங்க, இல்லை 5 பேர் வந்து மொத்தமாக கிளம்புவாங்க, ஒரு பாழடைஞ்ச பங்களாவுக்கு போவாங்க, அங்கே வந்து பேய் பிடிக்கும், அதில் ஒருத்தன் தப்பிப்பான். இது வந்து ஒரு ஃபார்மேட். இது வந்து வருஷத்துக்கு ஏகப்பட்ட படங்கள் வந்து புத்தீசல் மாதிரி ரெடி பண்ணிகிட்டே இருப்பாங்க. சுந்தர் சி 1 2 3 இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிளாமர் சாங்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அது மட்டும் கிடையாது, காமெடி நிறைய ஒர்க் அவுட் ஆகிருக்கும். இந்த படத்தில் வந்து காமெடி வந்து எனக்கு தெரிஞ்சு பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து பஞ்செலாம் செம்மையாக இருந்தது. இப்போ உதாரணத்துக்கு யோகி பாபு அந்த காரில் உட்காந்து திரும்புறது இருக்குல்ல, அந்த சீட்டே திரும்பி பேசுறது, அந்த மாதிரியான விஷயங்கள், ரேஷிகா நான் சைட் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான அந்த இடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆனாங்க கூட பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. யோகி பாபு விடிவி கணேஷ் காம்பினேஷன் வந்து எங்கே ஒர்க் அவுட் ஆகுதுன்னா, அந்த பெயிண்ட் டப்பா எடுத்து போய் இடிச்சதுக்கப்புறம் வர்ற விஷயம் இருக்குல்ல, உழுந்து உழுந்து சிரிச்சோம். இது படத்தில் ஃப்ரண்ட்டில் எல்லா இடத்துலையுமே இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இன்டர்வல் இல்லாமல் வந்து நம்ம படங்கள் கிடையாது. ஸோ அதனால தான் நம்ம வந்து ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு பிரிக்கிறோம். ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு அப்படின்னு பிரிக்கும் போது இதுதான் மேட்ரு. ஆனால் அதே நேரத்தில் ஒரு விஷயத்த சொல்லணும், கதையை வந்து ஒரு ஏனோ தானோ வந்தானுக்கு வந்தான் போனானுக்கு போனான்லாம் வந்து இந்த திரைக்கதையை எழுதலை. நான் வந்து பாராட்டணும். ஏன்னா ஒரு கதை, அந்த கதை வந்து புராண கதைகள், பேய் கதைகள் எல்லாமே வந்து ஒரு மாதிரி காதில் பூசுத்துற கதையாக இருந்தாலும் அதை கொஞ்சம் நேர்த்தியாகவே இந்த படத்தை வந்து சுந்தர் சி பண்ணியிருக்காரு. ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ரேஷி கண்ணாவும் சரி தமன்னாவும் சரி சூப்பராக பண்ணியிருக்காங்க. யோகி பாபு அண்டு இவர் விடிவி கணேஷனுடைய காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்தது. கோவை சரளா அங்கங்கே இந்த காஞ்சனாவுடைய நினைவுக்காக தான் அவங்கள கூப்பிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் ஓரளவுக்கு வந்து அந்த காமெடி பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. கோவை சரளாவுடைய காமெடி இதில் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் அதே நேரத்தில் அந்த பசங்க ரொம்ப நல்லா, அந்த பையன் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தான். அதில் வந்து டெக்னிக்கலும் ரொம்ப நல்லா இருந்தது. காரணம் என்னென்னா அந்த விஎஃப்எக்ஸு, கிராஃபிக்ஸ் இதெல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. முக்கியமாக அந்த பால் மேட்டர், அதன் பிறகு வந்து அந்த பபுள் மேட்டர், இந்த ரெண்டுமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்தது. தமன்னா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. மிக முக்கியமாக பிஎன்சியில் வந்து அந்த பெட்ஷீட் கிட்ட வந்து அவங்க வந்து பசங்க கிட்ட வந்து நடிச்சுக்கிட்டே ஒரு விஷயம் பண்ணுவாங்க இல்லையா, அது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஏன்னா நெகிழ்ச்சியாகவும் இருக்குது. இப்போ நம்ம வந்து சில இடங்களில் வந்து சில காட்சிகளில் வந்து என்னதான் நம்ம வந்து நிறைய படங்கள் பார்த்தாலும் அடடா ஐயோ பாவமே அப்படின்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம்ல, நம்மளாம் மீறி ஒரு ஃபீல் வரும்ல, அந்த ஃபீலை வந்து ரொம்ப அழகாக அதில் வந்து கேரி ஓவர் பண்ணியிருக்காங்க. அதை நான் கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். அதே மாதிரி அந்த இடத்துல ஹிப்ஹாப் தமிழாவுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பொதுவாக வந்து கடைசி காட்சி வந்து செம்மையாக வந்து ஒரு குத்தாட்டம் அப்படி தான் வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரி இருக்கும். அதை வந்து நிறைய இடத்துல ஒரு ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஆனால் சுந்தர் சி அதை என்ன பண்ணிட்டாருன்னா, எப்பயுமே கடைசியில் இப்போலாம் சாங்கை வந்து ஐட்டம் சாங்கை வந்து லாஸ்ட்டில் டைல் போடுறப்போ வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். பட் படம் முடியறதுக்கு முன்னாடி ஒரு அஜால் குஜாலாக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கிளைமேக்ஸ் ஒரு நெகிழ்ச்சியான விஷயத்தை வச்சு தான் தெலுங்கு சினிமா வெளியே அனுப்பும். பட் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் அதாவது கொஞ்சம் தைரியமாக அந்த பிரேக்கை உடச்சிருக்காருன்னு கூட சொல்லுவோம். ஏன்னா ஜோஜோ சாங் வந்து எந்த இடத்துல வருதுன்னா கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி வருது, ஓகேவா? அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் அது கடுமையான முடிவு தான். அதே நேரத்தில் முன்னாள் பிரபல நடிகைகள் 2 பேர் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க கிளைமேக்ஸ் சாங்கில். அதே மாதிரி அந்த செட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ஏனி செட்டு வந்து எனக்கு வந்து ஜாக்கி சானுடைய ப்ராஜெக்டை வந்து ஞாபகப்படுத்துச்சு. ஸோ ஆர்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லாருமே ரொம்ப சூப்பராகவே உழைச்சிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி வந்து கிருஷ்ணசாமி சிறப்பாக அவருடைய பணி பண்ணியிருக்காரு. அது மிக முக்கியமாக அந்த ரன்னிங் போகிற இடம், அந்த ஜீப் போகிற இடம்லாம் வந்து செட்டு அதை வந்து கொஞ்சம் ஒரு புதுமையாக ஒரு கார்டனிங் மாதிரி அதை வந்து ஒரு காடு அப்படின்றத நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான விஷயம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி திரைக்கதையில் வந்து ஒருத்தனை வந்து நாம ஒரு பார்வை இருக்கும், அந்த பார்வை கிடையாதுன்ற மாதிரி மாற்றுறது. ஆனால் தான் சொன்னேன், கதை வந்து கரெக்டாகவே பண்ணியிருக்கிறார். காமெடி ஒர்க் அவுட் ஆயிருந்தால் அந்த படம் வந்து அடுத்த லெவலுக்கு போயிருக்குன்றது என்னுடைய அபிப்பிராயம். மற்றபடி வந்து ஹாரர் ஃபிலிம்ஸ் பார்க்குறவங்களுக்கு, கதையாக பார்க்குறவங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆகும். மற்றபடி காமெடி வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்றதும் தெரியல. ஒருவேளை நம்ம மனநிலையும் எல்லாருடைய மனநிலையும் ஒன்றும் கிடையாது. பட் ஆவரேஜான ஒரு ஃபிலிமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா காமெடியை நிறைய இடத்துல வர்றதுனால, கதையை விட்டு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே போகிறதுனால அதை நான் சொல்கிறேன். தமிழ் தெலுங்கு ரெண்டு விஷயத்துலையும் இதை பண்ணதுனால ஒருவேளை அந்த கன்ஃபியூஷனோ இல்லை ஒரு விஷயங்களோ எனக்கு புரியல. Okay, overall what is the rating அப்படின்னா இந்த படத்துக்கு வந்து 5க்கு 2.75 கொடுப்பேன். ஒரு டைம் பாஸ் கேட்டகரியில் இந்த படத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். That's all.